பறக்கும் திசையேது அந்த பறவை அறியாது, உறவும் புரியாது, அது உனக்கும் தெரியாது. நித்தம் நித்தம் நினப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும்.
வணக்கம். நம்ம KV Prakash sir advocate அவர்கள், நானும் அவரும் 1993 பக்கத்து வீடு பக்கத்து வீடு நாங்கள் கீதா ரோட்டில். அவரும் வாடகை வீட்டில் இருந்தார், நானும் வாடகை வீட்டில் இருந்தேன். நடராஜாச்சாரி வீட்டில். அப்பத்துலேருந்தே 93லேருந்தே இன்றைக்கி மட்டும் அவர் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு. அவர் நம்ம இவ்வளோ ஒரு சீனியர் அட்வொகேட்டை பற்றி நம்ம சொல்லணும்னாக்கா, அவர் மறைஞ்சது 18ஆம் தேதி மறைஞ்சார். 19ஆம் தேதி காலையில் தான் எனக்கு தெரிய வந்தது. இதை கேட்டு பெரும் அதிர்ச்சி அடைந்தேன். அவரிடம் என்னுடைய கேஸு ஒரு 10-15 கேஸு அவர் நடத்தியுள்ளார். இப்போ கூட என்னுடைய கேஸு 9 கேஸ் அவர்கிட்ட இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு லாயரு நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிது. யாராவது ஒரு லாயர் கிட்ட ஒரு டேட் கேட்டாக்கா ஃபைல் பார்க்கணும், ஆஃபீஸ் பண்ணணும், ஃபோன் பண்ணி கேட்பாங்க. வண்டியில் போயினே இருப்போம், சிக்னலில் கிடைப்பாரு. ஆனால் அந்த நேரம் பூத்தை பார்த்து அஞ்சு கேஸ் வந்து இந்த டேட்டு வா போயிட்டுன்னு சொல்லுவார். இன்னொரு கேஸு வழியே 2 நிமிஷத்தில் சொல்லிவிடுவாரு. அவ்வளோ ஒரு மெமரியான ஒரு அட்வொகேட்டை நம்ம இழந்தது KGF பெரும் இழப்பு. இதை ஈடு செய்ய முடியாது. இன்று நம்ம அட்வொகேட்டுடைய மகள் கலாவதி அவர்கள் ஒரு 2-3 வருஷமாக தான் அவர் கோர்ட்டுக்கு அழைச்சி வந்து ஜூனியர் ப்ராக்டிஸ் கொடுத்தாரு.
அவருடைய வளர நம்ம ஜூனியர் அட்வொகேட் சாம் அவர்கள் தான் அவருக்கு இன்னும் மென்மேலும் அவருக்கு ஊக்கமளித்து பெரிய ஒரு அட்வொகேட்டை செய்ய வேண்டும் என்றால் நம்ம சாம் ஜூனியர் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த அம்மாவை ஊக்குவிச்சு பிரகாஷ் சாருடைய புகழை நிலைக்க வேண்டும் என்றால் சாம் சாரு அட்வொகேட் இவங்க கையில் தான் இருக்குது. இவங்க அத்தனையும் செய்யணும்னு நான் விரும்புகிறேன். இந்த மாதிரி ஒரு அட்வொகேட்டு ஒரு மிக மிக கீழ் மட்டத்திலிருந்து மேலே உயர்ந்து விட்டவர். அவருடைய சொந்த உறவினரான குஷ்மா கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்கிட்ட தான் ஒரு ஜூனியராக பல வருஷமாக இருந்தார். அவர் இண்டிபெண்டாக வந்து இந்த அளவுக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய அட்வொகேட் ஆகிட்டு இந்த இடத்துல ஒரு சொந்த வீடு கட்டி இந்த அளவுக்கு நம்ம KGF மக்களுக்கு இவ்வளோ ஒரு சேவை செய்தார். அதை மறக்க முடியாது. குறிப்பாக சொல்ல போனால் அவர் இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவங்க எப்படி தான் அவங்க குடும்பத்தார் தாங்கியிருக்காங்க தெரியல. நம்ம குழந்தைங்கிட்டெல்லாம் அவ்வளோ ஒரு அன்போடு இருப்பார். குழந்தைங்கிட்ட தமிழை பேசுவார் குழந்தைங்க, அவர் தமிழ் தெலுங்குலேயே பேசுவார். அது அந்த மாதிரி ஒரு தமாஷ் பண்ணியிருப்பேன் நான். என்ன சார் இது இவ்வளோ ஒரு உண்மை இருக்கிறது. அப்படியேப்பட்ட இருந்தவர் சார் லாஸ்ட் டைமு லாஸ்ட் இயரு அவருடைய சாருடைய மனைவி காலமாயிட்டாங்க பான்னு எனக்கு சொல்லி ரொம்ப துயரப்பட்டார். அதே மறு வருஷத்தில் சார் காலமானது வெறும் துயரத்துக்குள்ளானது. இதை அவர் திடீர்னு மறைஞ்சது பெரும் இழப்பு. அவர் ஆத்மா சாந்தி அடைய கடவுளை என்றும் வேண்டி வணங்குகிறேன்.
ನಮಸ್ತೆ. ನಾನು 1998ರಿಂದ ಅವ್ರ ಹತ್ರ ಜೂನಿಯರ್ ಆಗಿ ಕೆಲಸ ಮಾಡ್ತಾಯಿದ್ದೆ. ಆದರೆ ಯಾವತ್ತೂ ಅಷ್ಟೇ ಅವರು ನನ್ನನ್ನು ಒಂದು ಜೂನಿಯರ್ ಆಗಿ ನೋಡಲಿಲ್ಲ. ಅವರು ಬ್ರದರ್ ಆಗಿ ನನ್ನನ್ನು ನೋಡಿದ್ರು. ಇದುವರೆಗೂ ಕೂಡ ಅವರು 18ನೇ ತಾರೀಕಿನವರೆಗೂ ಕೂಡ, 17ನೇ ತಾರೀಕು ಸಾಯಂಕಾಲ ಕೂಡ 5:30ಯಲ್ಲಿ ನನಗೆ ನಾನು ಮಾತಾಡಿದ್ದೆ ಅವರನ್ನು ICUಯಲ್ಲಿ ಇದ್ದಂಥ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ. ಅವರು ಅಷ್ಟು ಚೆನ್ನಾಗಿ ನನ್ನನ್ನು ನೋಡಿಕೊಂಡ್ರು. ಈಗ ಅವರು 18ನೇ ತಾರೀಕು ವಿಧಿವಶರಾಗಿದ್ದಾರೆ. ಅವ್ರ ಮಕ್ಕಳಿಗೂ ಅವ್ರ ಮೊಮ್ಮಕ್ಕಳಿಗೂ ದೇವರು ಧೈರ್ಯ ಸ್ಥೈರ್ಯ ಕೊಟ್ಟು ಅವ್ರಿಗೆ ಒಳ್ಳೇದಾಗಲಿ ಅಂತ ನಾನು.
8/12/2024ರಂದು ಅಕಾಲಿಕವಾಗಿ ಹೃದಯಾಘಾತದಿಂದ ನಿಧನವಾಗಿದ್ದಾರೆ. ಅವರು ಯಾವತ್ತೂ ಸದಾ ನಗ್ನಗ್ತಾ ಕೋರ್ಟಲ್ಲೂ ಅಷ್ಟೇ, ಎಲ್ಲ ಕ್ಲೈಂಟ್ಸ್ ಹತ್ರ ಅಷ್ಟೇ, ಮತ್ತು ಜೂನಿಯರ್ ಹತ್ರನೂ ಅಷ್ಟೇ, ಮತ್ತು ಜಡ್ಜಸ್ ಅವ್ರ ಕಡೆನೂ ಅಷ್ಟೇ ನಗ್ನಗ್ತಾ ಮಾತನಾಡಿಸ್ಕೊಂಡು ಇರೋರು. ಮತ್ತು ಯಾವುದೇ ಕೇಸ್ ಬರಲಿ ಯಾರಿಗೂ ತೊಂದರೆ ಮಾಡ್ತಾಯಿಲ್ಲ. ಕ್ಲೈಂಟ್ಸ್ಗೂ ಅಷ್ಟೇ, ಜೂನಿಯರ್ಸ್ನ ಅವರು ಒಂಥರ ಮಕ್ಕಳ ಥರ ನೋಡ್ಕೊತಾ ಇದ್ರು. ಮತ್ತು ಈ ಒಂದು ನೋವು ನಮಗೆ ಮತ್ತು ಕ್ಲೈಂಟ್ಸ್ಗೆ ಮತ್ತು ಅವ್ರ ಕುಟುಂಬಕ್ಕೆ ತುಂಬ ದುಃಖವಾಗಿದೆ. ಆದ್ದರಿಂದ ದೇವರಲ್ಲಿ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತಾ ಅವರು ಎಲ್ರಿಗೂ ಶಕ್ತಿಯನ್ನು ಕೊಡಲಿ ಅಂತ ಕೇಳ್ಕೊಳ್ತೇನೆ.
பறக்கும் திசையேது அந்த பறவை அறியாது.
உறவும் புரியாது, அது உனக்கும் தெரியாது. நித்தோ நித்தோ நினப்பு நெஞ்சு குழி காயும்.